வணக்கம் நண்பர்களே, எள்ளாடை வந்து எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எள்ளாடை வந்துங்க சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாம் மிஷினில் தயார் பண்ணுற எள்ளாடை. பேப்பர் ரோல் மாரி போகுங்க. சைடில் வந்து ஒரு டை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விடும். இதை கட் பண்ணது பாருங்கள், இந்த மாதிரி தான் கட் பண்ணும் எல்லாடையும். எல்லாம் ஒரே சைஸ்லேயே இருக்கும், தொட்டாலே உடஞ்சிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த இடத்துல ஒருத்தவங்க நிற்பாங்க. அது கட் பண்ணி வரத்தை வந்து அந்த திருப்பி மாவை தள்ளி விட்டுடுவாங்க. தனித்தனியாக கட் பண்ணதை ஒண்டி தனியாக எடுத்துருவாங்க. இந்த இன்னொரு இடத்துல ஒருத்தவங்க நிற்பாங்க. அவங்களும் வந்து மாவை வந்து உள்ளார வந்து அழுத்தி விடுவாங்க. இப்போ எல்லாடை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விழுவுது பாருங்கள். இப்படி தான் எல்லாடை தயார் பண்ணுவாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தொட்டாலே உடையுங்க, பேப்பர் மாரி இருக்கும். இப்போ எண்ணெயில் போடுறாங்க பாருங்கள். நம்ம வந்து ஏற்கனவே வந்துங்க எல்லாடை வந்து வீடியோ போட்டிருக்கிறோம், ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை போய் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும் மாவு எத்தனை கிலோ போட்டிருக்கிறோம், அதில் என்னென்னலாம் சேர்த்துருக்குறாங்கன்னு புரியும். எல்லாடை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அதில் வந்து இந்த கடலைப்பருப்பு, மல்லாட்டை இதெல்லாம் வந்து பவுட்ரு ஆக்கி போட்டுருவாங்க. முழுசாக போட மாட்டாங்க, பவுட்ரு ஆக்கி போட்டுருவாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து எல்லாடை வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. தொட்டாலே உடையும் அப்படியே, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து எடுத்துடுறாங்க பாருங்க. இவ்வளோதான், 10 நிமிஷத்துலேயே வந்து ரெடி ஆகிடுங்க. எண்ணெயில் போட்டு எடுத்தாலே 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஆனால் இது தயார் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா மாவுலாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுடுவாங்க. இவர் தான் மாஸ்டர், இங்கே எல்லா பொருளும் இவர் தான் தயார் பண்ணுறாரு. மாவெல்லாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேங்க, அதை போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்ம சேனல் வந்து வெறும் ஸ்நாக்ஸ் எப்படி தயார் பண்ணுறோன்னா அந்த வீடியோ மட்டும் தாங்க போடுறோம்.